அனைவருக்கு வணக்கம். Ayyanar Thunai நியூ promo. அண்ணன் எனக்கு ஒரு விஷயம் மட்டும் சொல்லுங்க நன்றாங்க. என்னம்மா விஷயம்னு எல்லா விஷயங்களுமே ஷேர் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் சாரி நான் கேட்டது எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க, இல்லைம்மா அதெல்லாம் தப்பாக எடுத்துக்கலன்ற மாதிரி சொல்லிடுவாங்க. ஆனால் என் குடும்பம் இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீ எதுவும் என் குடும்பத்தை மட்டும் வெறுத்துடாதம்மா. உண்மையிலே எங்கள் குடும்பம் ரொம்ப நல்ல குடும்பமா. ஊரில் இருக்கவங்க ஆயிரம் பேர் சில விஷயங்களை சொல்லுவாங்க, அதை மட்டும் நீ கேட்காத மாட்டலா. சில விஷயங்களை ஷேர சொல்கிறாங்க. இல்லை நான் இருக்கட்டும் பரவாயில்லன்றாங்க. அண்ணன் சோளம் அடிச்சது உங்களுக்கு ஏதோ கஷ்டம் இல்லைல்ல? இல்லைம்மா அவன் தெரியாததான் அடித்தான், வேணும்னு அடிச்சிருந்தா கூட ஃபீல் பண்ணியிருப்பான், அவன் தெரியாததாம்மா அடிச்சான்றாங்க. நீ அதை பெருசாக எடுத்துக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா சோளம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபீல் ஆகுறாங்க. எமோஷனல் அவங்களுடைய அண்ணங்கிட்ட போயிட்டு, அண்ணன் என்னை மன்னிச்சிடுனே, என்ன இருந்திருந்தாலும் நான் உன்னை அப்படி அடிச்சிருக்க கூடாது, எனக்கு அது ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னுன்றாங்க. நான் இப்படி உன்னை அவசரப்பட்டு அடிச்சுட்டேனே, எனக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பாண்டியன் அடிக்க போய் உன்னை அடிச்சுட்டேன்டி, அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, நீ கவலைப்படாதன்றாங்க. இல்லைண்ணா எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு, ஏன்னா நான் உன்னை அடிச்சிருக்க கூடாது, ஏன்னா நீங்கள் அம்மாவா அப்பாவா இருந்து எல்லாமும் நீ பார்த்துக்கிற, அப்படி இருக்கும்போது நான் எப்படி நான் உன்னை அடிக்கலாம் அப்படின்ட்டுலாம் சொல்லிட்டு ரொம்ப கவலைப்படுறாங்க. டேய் நீ என்ன வேணும்னு அடிச்சா? இல்லை இல்லை, அப்புறம் என்ன விடுடா, ஏதோ சண்டை போட்டுட்டு இருந்தீங்க, குறுக்கால என்ன அடிச்சிட்டீங்க, நீ என்னடா அதெல்லாம் ஒரு இது நினச்சிட்டு இருக்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லடான்றாங்க. இல்லைண்ணா எனக்கு அது ரொம்ப கஷ்டமா இருக்குன்றாங்க. பாண்டி இருந்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ச்சே அண்ணனை இந்த அளவுக்கு அடிச்சிட்டாங்களே, எல்லாமே நம்மளால வந்ததுன்னு சொல்லிட்டு பாண்டியனுமே ரொம்பவே கவலையோடு இருந்துகிட்டு இருக்காங்க. அப்புறமா பாண்டி போயிட்டு அண்ணன் என்னால் தானே வந்து அடிச்சா, என்னை மன்னிச்சிருங்கன்ட்டு ஆள் ஆளுக்கு மன்னிப்பு கேட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா எல்லாவா எங்களை இருந்து எங்களை இந்த அளவுக்கு வழி நடத்துனீங்க, ஆனால் இப்படி இருக்கும்போது உங்களுக்கு இப்படி ஒன்றுன்னு ஒன்று எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. டே அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் ஏன்டா எல்லாம் ஆளாளுக்கு இப்படி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்றாங்க. நீங்கள் அடிச்சதுல தப்பு இல்லை, நீங்கள் என் தம்பி தானே, அடிக்க எல்லா உரிமையும் இருக்குது, ஆனால் நீங்கள் எங்களை இந்த அளவுக்கு பார்த்துருக்கீங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்ட்டு சோழன் பார்த்தீங்கன்னா ரொம்ப மனசார உங்களுடைய அண்ணன்கிட்ட மன்னிப்பு கேட்டு ஃபீல் ஆகுறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வர போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.